சிறுகீரைக்கு சில்லி அப்படின்னு வேற ஒரு பேர் இருக்குது. இதை கடைஞ்சு சாப்பிட்டா கண் புகைச்சல், கண் காசம், கண் படலம், சிறுநீர் எரிச்சல், உடல் வீக்கம், பித்த நோய்கள், முக்கியமாக தாவரங்கள் நிலையும் ரசாயனங்கள் நிறையும் ஏற்படக்கூடிய கெடுதல்களும் ஒவ்வாமையும் குணமாகும், உங்களை அழகாக்கும். இதை விளக்குற சித்தர் அருள்மிகு ஸ்ரீ அகத்தியர் பாடலைத்தான் இப்போ ஸ்லைடில் பார்க்குறீங்க. சிறுகீரையோட சிறப்பான குணம் என்னன்னா, ஞாபக சக்தி குறைபாடு, கவன குறைவு இருக்கிற பெரியவங்களும் குழந்தைகளும் இந்த சிறுகீரை செடியை முழுமையாக எடுத்து, அதாவது சமூலமாக எடுத்து அதில் பசு நெய், மிளகுத்தூள், உப்பு கலந்து நல்லா கடைஞ்சு 48 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டா புத்தி கூர்மையும் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது அருள்மிகு சித்தஸ்ரீ தேரையரோட பாடல். இதில் சிறுகீரையை சமையல் பண்ணி சாப்பிட்டா பித்த நோய்கள் எல்லாத்தையும் குணமாக்கும்னு சொல்லியிருக்காரு. அதாவது சித்த மருத்துவப்படி பித்த நோய்கள் மொத்தம் 40. அதில் செரியாமை, வயிற்று வலி, வயிற்று புண், மஞ்சட்காமாலை, இரத்த சோகை, இரத்த வாந்தி, கல்லீரல் மற்றும் பித்தப்பை இதெல்லாம் கெட்டு போகிற நேரம் ஏற்படக்கூடிய பல வகையான நோய்களும் இருக்குது. அதனால சிறுகீரையை அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டா கல்லீரல் பித்தப்பை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அது சார்ந்த நோய்களையும் இது தடுக்கும். கல்லீரல் பித்தப்பையை மட்டுமல்ல, சிறுகீரை சிறுநீரகத்தையும் சிறுநீர் பாதையையும் அது சார்ந்த உறுப்புகளையும் பாதுகாக்கும், வலிமைப்படுத்தும். அதாவது சிறுகீரை ஒரு அற்புதமான டயூரிட்டிக். அதாவது சிறுநீரை நல்லா வெளியேற்றி உடம்பு வீக்கத்தை குறைக்கும். உடல் பருமன் இருக்கிறவங்க ஒரு 48 நாளைக்கு சிறுகீரையை முயற்சி பண்ணி தான் பாருங்களேன். காரணம், சிறுகீரை பித்தப்பை, கல்லீரல், சிறுநீரகம் இது எல்லாத்தோட செயல்பாட்டையும் ஒழுங்குபடுத்தும். கல்லீரலும் பித்தப்பையும் ஆரோக்கியமாக செயல்பட்டால் தான் நம்ம உடம்புல கொழுப்போட அளவு கட்டுக்குள்ளார இருக்கும். முக்கியமாக நம்ம உடம்புக்குள்ளார இருக்கிற கழிவுகளும் சுத்தமாக வெளியேறும், மலச்சிக்கலும் இருக்காது, குடலும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி சிறுநீர் மண்டலத்தோட இயக்கத்தை சிறுகீரை ஒழுங்குபடுத்துறதுனால சிறுநீர் நல்லா வெளியேறி உடம்புல தேவைக்கு அதிகமாக தேங்கி இருக்கிற தாதுக்களும் நீரும் பல வகையான கழிவுகளும் வெளியேறி உடம்பு சுத்தமாகும், எடையும் கணிசமாக குறையும். அதனால நீங்கள் உடல் எடையை குறைக்க நினச்சா டெய்லி அவசியம் உடல் பயிற்சிகளும் செஞ்சு அளவாக ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு சிறுகீரையையும் சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு நோய்கள் இல்லாமல் நல்லா அழகாக ஆரோக்கியமாக இருக்கும்.